Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, எண்ணெய் வந்து அதிகமா யூஸ் பண்ணாம பூந்தி வந்து எண்ணெயில போட்டு பொரிக்காம சிம்பிளா ரொம்ப டேஸ்டா வந்து லட்டு ரெடி பண்ண போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிகினர்ஸ்க்கு கூட இந்த லட்டு செய்யறது ரொம்பவுமே ஈஸியா இருக்கும். சரி வாங்க இது எப்படி ரெடி பண்றதுன்னு பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கிளீனான பவுல் எடுத்துக்கலாம். இதுல வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இருநூறு கிராம் இருக்கும். நீங்க வந்து கடலை மாவு வீட்டுல ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்க.
ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு லைட்டா கலந்துக்கோங்க கையிலேயே. இப்போ நம்ம இதுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கெட்டி கெட்டியா இல்லாம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசை மாவு பக்குவத்துல இருக்கணும். ஓகே, நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பக்குவத்துல இருக்கணும். ஸ்டவ்வை பத்த வச்சு ஒரு தோசை சட்டி வச்சுட்டு கொஞ்சமா மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க மாவை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஊத்திக்கலாம். நல்லா ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா மெல்லிசா ஊத்திடாதீங்க. நம்ம ரொம்ப மெல்லிசா ஊத்திட்டோம் அப்படின்னா அது அந்த அளவுக்கு நல்லா வராது.
எந்த
பாருங்க, இந்த மாதிரி வந்து ஊத்திக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ நம்ம வெந்துருச்சான்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு அப்படின்னா இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கருகிறவும் கூடாது, ரொம்ப மொறுமொறுப்பா இருக்க கூடாது. லைட்டா வந்து வெந்தாலே போதும். அதே மாதிரி இது ரொம்ப கோல்டு கலர்ல மாறணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை.
ரெண்டு சைடு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கிறலாம்.
இதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாவு வந்து ஊத்தி சுட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம எடுத்த மாவுக்கு மூணு தோசை வந்திருக்கு.
அடுத்து என்ன செய்யறதுன்னு பார்க்கலாமா? தோசை வந்து ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து சின்ன சின்னதா வந்து நம்ம பிச்சு போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வந்து பிச்சு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் சேர்த்திருக்கோம். அடுத்து நம்ம செய்யறதுக்கு எதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் எண்ணெய் வந்து சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. பாருங்க, நம்ம எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா பிச்சு போட்டுட்டோம். இப்போ ஒரு மிக்சி ஜார்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கடலை மாவு தோசையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போட்டுக்கலாம். அதுல இதுல வந்து பாத்தீங்கன்னா ஈரமே இருக்கக்கூடாது மிக்சியில. இதுல தண்ணி எதுவுமே சேர்க்காம உதிரியா வர மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும் பக்குவம். இப்போ வந்து இதை ஒரு கிளீனான பிளேட்ல வந்து மாத்திக்கலாம். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உதிரி உதிரியா இருக்கணும். சரி வாங்க நம்ம நெக்ஸ்ட் என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வடச்சட்டி வச்சுக்கலாம். இதுல வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் வந்து மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதுல வந்து கொஞ்சமா முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து பாத்தீங்கன்னா லைட்டா நம்ம வறுத்துக்க போறோம். முந்திரி பருப்பு வந்து பாத்தீங்கன்னா லைட்டா கலர் சேஞ்ச் ஆகட்டும். அதே மாதிரி திராட்சை வந்து பாத்தீங்கன்னா பலூன் மாதிரி உப்பி வரட்டும். ஓகே, வறுத்தாச்சு. இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாத்திக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்டவ்வை பத்த வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம்.
முக்கால் கப்பு ஜீனி போட்டுக்கிடலாம்.
நீங்க எந்த கப்ல கடலை மாவு அளந்தீங்களோ அதே கப்லயே வந்து பாத்தீங்கன்னா ஜீனியும் அளந்து போட்டுக்கோங்க.
அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிடலாம்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கம்பி பதம் மூணு கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்ல. ஜீனிலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கரைஞ்சு நம்ம கையில எடுத்து பார்க்கும்போது லைட்டா வந்து பிசுபிசுப்பு தன்மை இருக்கணும். ஸ்டவ்வை வந்து பாத்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜீனி வந்து பாத்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு கலர் வந்து சேர்க்கிறேன். ஃபுட் கலர் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா போட்டே ஆகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்ல. வீடியோல வந்து பாக்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் சேர்த்திருக்கேன்.
ஒரு மூணு ஏலக்காவை தட்டி போட்டுக்கிடலாம்.
ஜீனிலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி பிசு பிசுப்பா இருக்கு. இப்போ நம்ம அரைச்சு வச்சிருக்க பூந்தியை வந்து போட்டுக்கலாம். இதுல சக்கரை வந்து இப்போ நம்ம சேர்த்திருக்க அளவே கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப தித்திப்பா வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அரை கப்பு மட்டும் சக்கரை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து பாத்தீங்கன்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஹை ஃப்ளேம்ல வச்சிடாதீங்க. இந்த ஜீனி பாகுலேயே வந்து பாத்தீங்கன்னா பூந்தி வந்து நல்லா வெந்து வரட்டும். அடி பிடிச்சிடாம பாத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க இதை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம லாஸ்டா நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி கிஸ்மிஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பக்குவத்துல இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஆற விட்டுறாதீங்க. லைட்டா வெது வெதுப்பா ஆனதுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெது வெதுப்பான பக்குவம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். கையில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து நெய்யை தடவிட்டு உருண்டை பிடிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வந்து உருண்டை பிடிச்சுக்கோங்க. பாருங்க, இதே மாதிரி நம்ம எல்லா லட்டையும் உருட்டிக்கலாம். இந்த லட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சாஃப்டா இருக்கும். நம்ம வாயில வச்ச உடனே கரைஞ்சிரும். லட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்னதாவோ பெருசாவோ வந்து உருட்டி வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம பொரிக்காம எண்ணெயே அவ்வளவா யூஸ் பண்ணாம ரொம்பவுமே சிம்பிளா டேஸ்டா வந்து லட்டு ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா டெக்கரேஷனுக்காக டூட்டி ஃப்ரூட்டி வச்சிருக்கேன். இது சாப்பிட்றதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க.
இந்த லட்டு வந்து பாத்தீங்கன்னா பேக்கரியில விற்கிற லட்டு மாதிரியே ரொம்பவுமே டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.